மக்களே, நம்ம இன்னைக்கு எந்த பிளேஸ்க்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குண்டரிப்பள்ளம் டேமுக்கு தான் வந்திருக்கிறோங்க. இது எந்த இடத்துல இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Erode டிஸ்ட்ரிக்டில் இருக்குது. ஸோ ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட் பிளேஸ்னால் அந்த பிளேஸ் சொல்லலாம். ஸோ என் கூட சேர்ந்து நீங்களும் வாங்க, போய் சுற்றி பார்க்கலாம். கமான். ஒரு நிமிஷம் மறந்துடாதீங்க, என்னோட சேனல் வந்து கண்டிப்பாக subscribe பண்ணிவிட்டு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ரொம்ப நன்றி. வாங்க போகலாம்.
நம்ம சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்காத ஒவ்வொரு புது புது பிளேஸையுமே எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டிகிட்ருக்குறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம குண்டரிப்பள்ளம் டேமுக்கு வந்து வந்தாச்சுங்க. இதான் பார்த்தீங்கன்னா குண்டரிப்பள்ளம் டேமோட என்ட்ரன்ஸுங்க. இப்போது குண்டரிப்பள்ளம் டேம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Erode மாவட்டத்தில் அமைஞ்சிருக்குது. அதாவது சத்தியிலேருந்து 21 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் கோபிலேருந்து 22 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயும் இருக்குதுங்க. இப்போது ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸாக வந்து என்ஜாய் பண்ணுறதுக்கு ஒரு பெஸ்ட்டு பிளேஸ்னே இதை சொல்லலாம். இந்த டேமுக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 ரூட் இருக்குங்க. ஒன்று வந்து இப்படி கேட் வழியாக போகலாம், இல்லை அப்படின்னா சைடில் வந்து ஒரு மண் தடம் மாதிரி போகுது பார்த்தீங்களா. ஸோ இந்த தடத்துலையும் வந்து போய்க்கலாம். நீங்கள் இந்த தடத்தில் இறங்கி போகும்போது பார்த்தீங்க அப்படின்னா வியூ வந்து வேறு லெவலில் இருக்கும். அதாவது நம்ம தண்ணி பக்கத்தாலே போய் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் கீழே வந்து இந்த தடத்தில் போகிற மாதிரி இருந்தால் குழந்தைங்களாம் தயவு செஞ்சு கூட்டிகிட்டு போவேணாம். ஏன்னா அவங்க உணர்ச்சி வசப்பட்டு ஓடினாங்கன்னா டக்குன்னு தண்ணிக்குள்ளேயே விழுந்துருவாங்க. பார்க்க என்னமோ தண்ணியெல்லாம் பக்கமாக இருக்க மாதிரி இருக்கும், ஆழம் இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் ரொம்பவுமே ஆழமாக இருக்குங்க. இப்போ வந்து நீங்கள் மேலே இப்போ கீழேருந்து பார்க்குறதுங்க, இந்த வியூ பாயிண்ட் வந்து கீழேருந்து பார்க்குறது. இன்னொரு வியூ பாயிண்ட் வந்து காட்டுறேன் பாருங்கள். அது வந்து டேமுக்கு மேலே இருந்து பார்க்குற வியூ பாயிண்ட்டுங்க. ஸோ ரெண்டுக்குமே பார்த்தீங்கன்னா பயங்கர டிஃப்ரென்ஸ் இருக்கும். ரெண்டு வியூ பாயிண்ட்டுமே பார்த்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணிக்கலாம். இந்த டேம் பார்த்தீங்க அப்படின்னா என்றைக்குமே வத்தவே வத்தாதுங்க. வருஷம் ஃபுல்லாக தண்ணி இருந்துகிட்டே தான் இருக்கும். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா நாங்கள் வந்து தண்ணி இல்லாதப்ப வந்து எடுத்ததுங்க. அதாவது மே மாதத்தில் வந்து எடுத்த வீடியோ. இப்போ வந்து வீடியோ ஏன் நான் ஜூம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா அந்த ஓரத்துலலாம் பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் வந்து கூட்டம் கூட்டமாக நின்றுட்டுருக்கு. கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான யானையெல்லாம் நிற்குதுங்க, கூட்டம் கூட்டமாக வருது. நம்ம பக்கத்துலேயே போய் கொஞ்சம் பக்கத்துலேயே நின்று பார்த்துக்கலாம். இப்போ உங்களுக்கு தெரியுதுங்களா, அந்த கரு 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 கருன்னு இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானை தான். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குறீங்களா, அந்த குழி குழியாக இருக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா யானையோட காலடி தடங்க, எத்தச்சோடு இருக்குது பாருங்க. இதான் நான் சொன்ன வியூ பாயிண்ட்டுங்க. அதாவது டேமுக்கு மேலே போயிட்டு கடைசியில் நின்று பார்த்தோம்னா அந்த வியூ பாயிண்ட் வந்து அவ்வளோ அழகாக தெரியுங்க. ஒன்று வந்து இந்த டேமுக்கு நீங்கள் போகிற மாதிரி இருந்தால் மார்னிங் வந்து நேரத்தில் போய்க்கோங்க. இல்லை அப்படின்னா ஈவினிங் போய் பார்க்கும்போது வியூலாம் வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த இடத்துல என்ன ஆகுனா தண்ணி ஃபுல்லாகிடுச்சுன்னா கீழே ரொம்ப வலிஞ்சு போகிற இடம் தாங்க. இதுதான் வந்து கடைசிங்க, டேமோட கடைசி. இப்போ வந்து நம்ம அந்த கேட்டு வழியாக போகலாம் வாங்க.
இந்த கேட் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஃபெஸ்டிவல் டைம்லேருந்து ஓப்பனில் இருக்கும். மற்ற டேஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனில் இருக்காது. நாங்கள் போயிருந்த டைம் பார்த்தீங்க அப்படின்னா சாட்டர்டே வந்து போயிருந்தோம். ஸோ அது வந்து ஃபெஸ்டிவலே கிடையாது, எந்த ஒரு நோம்பியுமே இல்லை. அதனால வந்து கேட் வந்து ஓப்பனில் இல்லை. சைடில் தான் முட்டி போகணும். ஆனால் சைடில் முட்டி போகும்போது பார்த்தீங்கன்னா எனக்கு லைட்டாக பயம் வந்துருச்சு. ஒருவேளை நம்ம இடையில மாட்டிட்டா என்ன பண்ணுறது, இடையில சிக்கிட்டா என்ன பண்ணுறது அப்படின்ற பயம் இருந்துச்சு. இது பார்த்தீங்கன்னா டேமுக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ரைட் சைடில் இருக்கும். இதுதான் வந்து பார்க்குங்க. உள்ளே வந்து குழந்தைங்களாம் விளையாட விட்டு பார்த்துக்கலாம். இந்த பார்க் உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா ஊஞ்சல்லாம் இருக்கும், சர்க்கிள் விட்டு விளையாடுற மாதிரிலாம் இருக்குங்க. இந்த டேம் சொல்லப்போனால் அவ்வளோ க்ரீனி ஸ்பேஸாக இருக்குங்க. மனசுக்கு அமைதியான ஒரு இடமா தான் இருக்கும். முன்னாடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த லெஃப்ட் சைடு போட்டிருக்க கம்பியெலாம் வந்து எதுவுமே போடலை, அப்படியே ஓப்பனில் தான் இருக்கும். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி ஓப்பன் பண்ணி விடுற இடங்க. அதாவது தண்ணியெல்லாம் வந்து ஃபுல்லாயிருச்சு அப்படின்னா அந்த பக்கம் கால்வாயில் வந்து திறந்து விட்ருவாங்க. அதாவது இந்த டேமை சுற்றி இருக்கிற குட்டி குட்டி கிராமத்துக்கு வந்து தண்ணியெல்லாம் திறந்து விட்ருவாங்க. இந்த கோபிச்செட்டிப்பாளையம் மட்டும் சொல்லப்போனால் வருஷம் 365 நாள் தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. இப்போ எங்கள் அம்மா ஊர்லாம் பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்குங்க. அங்கெல்லாம் வந்து தண்ணியே கிடைக்காது. ஒன்லி மழை பெஞ்சால் மட்டும்தான் தண்ணி, மற்ற டைமில் தண்ணி பார்க்கவே முடியாது. ஆனால் அங்கே கோபியில் மட்டும் தண்ணி இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நடந்து வரணுங்க. கிட்டத்தட்ட இந்த டேமு கடைசி எட்ஜு வர்றதுக்கே ஒரு 3/4 கிலோமீட்டர் இருக்குன்னு நினைக்கிறேங்க. நம்ம நடந்து பொறுமையாக வந்தோம்னா கடைசியில் இந்த வியூ பாயிண்ட் பார்க்கலாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு இந்த டேமுங்க. நீங்கள் ஃபேமிலியே வரும்போது அப்படின்னா நல்லாவே என்ஜாய் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸோடு வர்றதுக்கு நல்ல ஒரு பெஸ்ட்டு பிளேஸுங்க. கொஞ்சம் வந்து நம்ம கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும். குழந்தைங்கள விளையாட விட்டோம்னா குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணுங்க. ஏன்னா கொஞ்சம் அந்த கட்டையெல்லாம் பார்த்திங்கன்னா உயரம் கம்மியாக தான் இருக்கும். ரெண்டாவது இந்த சைடில் பார்த்திங்கன்னா தண்ணியெல்லாம் ஃபில் ஆயிடுச்சுன்னா இதில் தான் வழிஞ்சு போகுங்க. இதில் தண்ணியெல்லாம் ஃபில் ஆயிடுச்சு அப்படின்னா வழிஞ்சு போகும். அந்த இடத்துல வந்து மீனெல்லாம் பார்த்திங்கன்னா எக்கச்சக்கமான மீன் இருக்குங்க அந்த டேமில். இப்போது டேமில் வந்து தண்ணி ஃபுல்லாக இருக்கனால வந்து யாருமே வந்து வலை போடலை. இல்லை அப்படின்னா எல்லோரும் வந்து வலை போட்டுட்ருப்பாங்க. இப்போ மழை பெய்கிற சீசன்னால் வந்து யாரையுமே வந்து உள்ளே மீன் பிடிக்க வந்து அலோவ் பண்ணல. லைஃப்பில் பார்த்திங்கன்னா நமக்கு டெய்லியும் கஷ்டங்கள், பிரச்சனை கண்டிப்பாக இருந்துக்கிட்டே தான் இருக்குங்க. எல்லாத்தோட லைஃப்லேயுமே பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். பிரச்சனை இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஸோ எப்படியாவது வாரத்தில் ஒருக்க, இல்லையா உங்களால் மந்த்லி ஒன்ஸ் தான் வர முடியும் அப்படின்னு நீங்கள் மந்த்லி ஒன்ஸாவது இந்த மாதிரி பிளேஸ்க்கு வந்துட்டு போங்க. ஸோ மனசெல்லாம் வந்து அவ்வளோ அமைதியாக இருக்கும். ஏன்னா அப்படிப்பட்ட இடம் தான் இது. நீங்கள் இந்த இடத்துல நின்று நீங்கள் கத்தி பார்த்தீங்க அப்படின்னா எக்கோ ஆகும். நீங்கள் இந்த ஒரு சில மூவியில் நின்று பார்த்துருக்கலாம். அதாவது மலைக்கு மேலே நின்றுட்டு இல்லை மலைக்கு அடியில் நின்றுட்டு கத்தும்போது பயங்கரமாக வந்து எக்கோ ஆகும். ஸோ அது மாதிரி தாங்க இந்த இடமும். நீங்களும் மறக்காமல் அந்த பிளேஸ்க்கு போனீங்கன்னா இந்த இடத்துல நின்று கத்தி பாருங்க.
நீங்கள் யாரெல்லாம் இந்த இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் வந்து இந்த குண்டரிப்பள்ளம் டேமுக்கு வந்து போயிருக்கிறீங்க, எத்தனை பேருக்கு இந்த குண்டரிப்பள்ளம் டேம் பற்றி தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நம்ம வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வீடியோவுமே நீங்கள் பார்க்காத புது புது பிளேஸை வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி காட்டிகிட்ருக்குறேங்க. மறக்காமல் நம்ம சேனலை வந்து subscribe பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் பார்த்த மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கட்டுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.